ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே வருங்கால இயல் என்கிற தலைப்பின் கீழே தெய்வீக இயலினுடைய இறுதியான இந்த தலைப்பை நாம் ஆராய்ந்து இந்த செய்திகளை முடிக்கப் போகிறோம். ஆரோக்கியமான உபதேசத்தை கற்றுக்கொண்டு நம்முடைய உபதேசங்கள் தவறாக இருந்து விடாதபடிக்கு, தவறான காரியங்களை பின்பற்றி விடாதபடிக்கு இந்த தலைப்புகளை நாம் ஆராய்ந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக ஆரோக்கியமான உபதேசம் என்ன என்பதை புரிந்து கொண்டு கர்த்தருக்காக அவருடைய சித்தத்தின்படி நாம் செயலாற்ற முடியும். ஆகவே தெய்வீக இயலினுடைய கடைசி தலைப்பாக வருங்கால இயல் காணப்படுகிறது. கிறிஸ்துவால் மீட்பு பெற்ற அனைவருடைய நம்பிக்கை, அதாவது இதயத்தை கொள்ளை கொண்ட இயேசு கிறிஸ்துவை கண்ணார கண்டு அவரோடு கூட நித்திய நித்திய காலமாக வாழணுமே அப்படிங்கிறது தான் ஒவ்வொருவருடைய ஏக்கமாக இருக்கிறது. வருங்கால நிகழ்வுகளை பற்றிய பல குறிப்புகளை வேதத்தில் ஆங்காங்கே நாம் பார்க்க முடிகிறது. அவற்றை வரிசை ஒழுங்கில் அடுக்கி கற்க முடிஞ்சோன்னு சொ முடியுதுன்னு சொன்னால் வரப்போகிற புது யுகங்கள் பற்றிய சிறந்த அறிவை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இதனை நாம் தெளிவாக புரிந்து கொள்கிறதற்கு வேதாகமத்தில் இரண்டு திறவுகோல் நூல்கள் காணப்படுகின்றன. ஒன்று தானியேல் தீர்க்க தரிசன நூல், இன்னொன்று வெளிப்படுத்தின விசேஷம். இரண்டு நூல்கள் காணப்படுகின்றன. இந்த நூல்களினுடைய அடிப்படையில் பின்வருகிற நிகழ்ச்சிகளை நம்ம ஒழுங்குபடுத்த முடியும். இப்போ சபையினுடைய காலம், கிருபையின் யுகம் நடந்து கொண்டு இருக்குது. இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த காலகட்டம் எப்போ தொடங்கிச்சுன்னா, இயேசு கிறிஸ்து பரமேறின பின்பு இவர்கள் மேல் வீட்டறையில் அவர்கள் குடியிருந்த பொழுது, அவர்கள் ஜெபித்து கொண்டிருந்த போது, அவர்கள் தரித்திருந்த பொழுது, அந்த பெந்தெகோஸ்தே நாளிலே ஆவியானவர் வந்து ஊற்றப்பட்டாரே, அந்த நாளிலிருந்து கிறிஸ்துவினுடைய இரண்டாவது வருகையினுடைய முதல் கட்டோனி நாம் பார்க்கிறோமே, அந்த ரகசிய வருகையோடு கூட இந்த கிருபையின் காலம், அதாவது சபையின் காலம் முடிவடைந்து விடும். இதனை வெளிப்படுத்தல் இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது அதிகாரத்தில் நம்ம பார்க்க முடியும். சபைகளை, அதாவது உலகத்தில் இருக்கிற எல்லா சபைகளையும் இந்த ஏழு சபைகளின் அந்த தலைப்புகளுக்கு கீழே கொண்டு வந்து பொதுவாக உலகம் முழுவதிலும் இருக்கிற சபைகளில் காணப்படுகிற குறைவுகளை இயேசு கிறிஸ்து ஆவியானவரின் மூலமாக வெளிப்படுத்தி அங்கே சரி செய்கிற காரியங்களை பார்க்கிறோம். அதன் நான்காவது அதிகாரத்திலிருந்தே சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு நடக்கிற காரியங்கள் தான் அங்கே வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன, வெளிப்படுத்தின விசேஷத்திலே. ஆகவே கிறிஸ்துவனுடைய இரண்டாவது வருகையினுடைய முதல் கட்டமாகிய இந்த ரகசிய வருகை, இது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த தற்காலிக அந்த ரட்சிப்பு, ஒரு புறஜாதிகளுடைய நிறைவு வரணும், ஒரு கட்டம், அதாவது ஒரு குறிப்பிட்ட ஜனங்கள் ரட்சிக்கப்படணுமே, அந்த ஜனங்கள் ரோமர் பதினொன்று இருபத்தி ஐந்தின் படி அந்த நிகழ்வு நடைபெற்ற உடனே, அந்த அந்த எண்ணிக்கை முழுமையடைந்த உடனேயே இயேசு கிறிஸ்துவினுடைய ரகசிய வருகை இருக்கும் என்று வேதத்திலே நாம் கற்றுக்கொள்கிறோம். கிறிஸ்து நடுவானில் வருகிற பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பாங்க. பின்பு உயிரோடு இருக்கிற ரட்சிக்கப்பட்ட அனைவரும் மறுரூபமடைந்து நடுவானத்தில் எடுக்கப்படுவார்கள். இது எப்பொழுது நடக்கும் என யாருக்குமே தெரியாது. நிச்சயமாக விரைவில் நடக்கும் என்பது மாத்திரம் இது உறுதி. இன்று கூட அது நிகழ்கிறதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதனை ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காவது அதிகாரம் பதினாறு பதினேழுல பார்க்கிறோம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்திலிருந்து ஐம்பத்தி ரெண்டு வரை பார்க்கிறோம். ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு ஒன்று, எபிரேயர் ஒன்பது இருபத்தெட்டு, இப்படிலாம் நம்ம இந்த காரியங்களை பார்க்க முடியும். யோவான் பதினான்காவது அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வரையிலும் நான் போய் அங்கே ஒரு ஸ்தலத்தை ஆயத்தனம் பண்ண பின்பு என்னோட கூட இருக்கும்படி நான் உங்களை அழைத்து செல்ல வருவேன் என்று சொன்னாரே. இந்த முதல் அந்த கட்டமானது இன்றைக்கு கூட நடக்கலாம். ரகசிய வருகை தான் இனிமே நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காரம். வருங்கால இயலில் நம்ம இதை முதல்ல தெளிவாக தெரிந்து கொள்ளணும். சபை நடுவில் நடுவானத்தில் எடுத்து கொள்ளப்பட்ட பின்பு கிறிஸ்துவுடன் ஏழு ஆண்டுகள் விண்ணகத்தில் செயல்பட வேண்டும், செலவிட வேண்டும். அந்நாட்களில் தான் கிறிஸ்துவினுடைய நியாயாசனம், ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் ஆகிய நிகழ்ச்சிகளானது நடைபெறும். விசுவாசிகள் அனைவரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்துக்கு முன்பாக நிறுத்தப்படுவார்கள். அவரவர் தங்கள் வாழ்நாட்களில் செய்த நற்கிரியைகளுக்கு தக்க அவர்களுக்கு பிரதிபலன் வழங்க வழங்கப்படக்கூடியதாக இருக்கும். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் ஒன்பது பத்தின்படி அவர்களுக்கு வழங்கப்படும். அதைத் தொடர்ந்து ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம். இங்கு மணவாளன் இயேசு கிறிஸ்து, மணமகள் திருச்சபை. திருமணத்தை நடத்த பிதாவும் ஆவியானவரும் இருப்பார்கள். சிறப்பு விருந்தினர்களாகவும் சாட்சிகளாகவும் தூதர்கள் இருக்கலாம். தூத தளபதிகள் காபிரியேல் இருக்கலாம், மிகாவேல், எண்ணற்ற தூதர்கள், நான்கு ஜீவன்கள், இவங்க எல்லாருமே அந்த திருமண விழாவிலே அவர்கள் கலந்து கொள்வார்கள். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் இது ஏழு ஆண்டுகள் சபை விண்ணகத்தில் செலவிட வேண்டும். அந்த காலகட்டத்தில் தான் பூமியில் உபத்திரவ காலம் இங்கே தொடங்கிவிடும். பரலோகத்தில் மேற்கூறிய அந்த கிறிஸ்துவின் நியாயாசனம், ஆட்டுக்குட்டியானவர் கல்யாணம் ஆகியவை நிகழும் பொழுது பூமியில் அந்தி கிறிஸ்துவின் கால ஆட்சியும் இஸ்ரவேலருக்கு உபத்திரவ காலமும் அங்கே நிகழக்கூடியதாக மாறிவிடும். இந்த ஏழு ஆண்டுகளை மூன்றரை ஆண்டுகள் கொண்ட இரண்டு பகுதிகளாக பிரித்து நாம் பார்க்க முடியும். முதலில் தேவனுடைய இரண்டு சாட்சிகளினுடைய அதிரடி ஊழியமானது முதல் பகுதியில் நடைபெறும். இரண்டாவது பகுதி பெரும் போர்களும் பூமி அதிர்ச்சிகளும் நிறைந்ததாக இருக்கும். அந்த காலத்தில் இஸ்ரவேலுக்கு மகா இக்கட்டு காலம் என்று எரேமியா இருபத்தி ஐந்து பதினொன்று பனிரெண்டில் நம்ம பார்க்கிறோம். எரேமியா இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பத்திலிருந்து பதினான்கு வரை பார்க்கிறோம். இது இஸ்ரவேலருக்கு அந்த மீதி இருக்கிற மூன்றரை காலங்கள் மகா இக்கட்டு காலங்களாக இருக்கும். பத்து அரசரின் கூட்டணி, அதாவது இந்த நிகழ்ச்சியும் வருங்காலத்தில் நிகழ்கின்ற ஒரு நிகழ்ச்சி. இது எப்பொழுது வெளிப்படையாக தெரியும் என தெரியவில்லை. பெரும்பாலும் சபை எடுக்கப்படுதலின் இறுதி காலகட்டத்தில் இது வெளிப்படக்கூடும். தானியேல் ஏழாவது அதிகாரம் ஏழாவது வசனம், அதில் நம்ம பார்க்க முடிகிறது. அதே போல் அந்தி கிறிஸ்துவினுடைய தோற்றம், பத்து அரச கூட்டணியிலிருந்து வருகின்ற தலைவனாக அந்தி கிறிஸ்து சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்புதான் அவன் வெளிப்படையாக தலை காட்டுவான். முதல்ல இஸ்ரவேலருடன் சமாதான உடன்படிக்கை செய்வான். தானியேல் ஒன்பது இருபத்தி ஏழின் படி மூன்றரை ஆண்டுகளுக்கு பின்பு அதை மீறி அவன் செயல்படுவான். வெளிப்படுத்தல் பதிமூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தின்படி. அந்த முதல் மூன்றரை ஆண்டுகள் உபத்திரவ காலத்தின் முதல் பகுதியில் ரெண்டு சாட்சிகள் தீர்க்க தரிசனம் உரைத்து உலகத்தை கலக்குவோராக அவர்கள் ஊழியம் செய்வார்கள். வெளிப்படுத்தல் பதினொன்று மூன்றின்படி இவர்கள் ஊழிய பயணமாகவே இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரங்களிலிருந்து அந்த ஊழியம் செய்ததனுடைய பலனாக ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் எழும்புவார்கள். இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர், அதாவது இது ஒரு குறியீடை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதில் ரட்சிக்கப்படுகிற தொகையானது ஏழு ஆண்டுகள் இந்த உலகத்தில் ஊழியம் செய்வார்கள். மூன்றரை ஆண்டுகள் இரண்டு சாட்சிகள் மூன்றரை ஆண்டுகளில் கொல்லப்பட்டுருவாங்க. ஆனால் மூன்றரை நாட்களில் அவர்கள் உயிர்த்து பரலோகம் செல்வார்கள். வீதியில தான் அப்படியே அந்த போனம் கிடக்கும். மூன்றரை நாட்களில் அவர்கள் உயிர்த்து பரலோகம் செல்வார்கள் என்பதை நமக்கு தெளிவாக வெளிப்படுத்தின விசேஷம் போதிக்கிறது. ரஷ்யாவின் போர், ரஷ்யாவானது அதனுடைய தலைமையில் உபத்திரவ காலத்தின் நடுப்பகுதிக்கு சற்று முன்பு இஸ்ரவேலுடன் போர் தொடுக்கும். இதனை பற்றிய குறிப்புகளைத்தான் எசேக்கியேல் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரங்களிலே நாம் பார்க்கிறோம். இந்த போரில் ஈரான், எகிப்து, கோமேர், தெகர்கமா ஆகிய நாடுகள் உதவும். தேவன் இஸ்ரவேலுக்கு உதவியாயிருப்பார். சிருஷ்டிகளினுடைய சீற்றங்கள் பெரும்படையை கலக்கக்கூடியதாக இருக்கும் என்று ஏசாயா முப்பத்தி எட்டு பத்து பதினெட்டுலேருந்து இருபதை வரை பார்க்கிறோம். போர் தொடுத்து அங்கே தொடுத்த வீரர்களுடைய பிணங்களை எரிக்க பல ஆண்டுகள் ஆகும் வேண்டும் என்று சொல்லி எசேக்கியேல் முப்பத்தி ஒன்பதில் ஒன்பதிலிருந்து பத்து வரையிலும் பார்க்கிறோம். அதை சுத்திகரிப்பதற்கே அநேக ஆண்டுகள் ஆகும். அத்தகையாக அந்த யுத்தம் இருக்கும். அதே போல் அக்கிரமக்காரரினுடைய தோற்றம், கிறிஸ்துவாக தன்னை காட்டி ஏமாற்றுபவன் தான் அக்கிரமக்காரன். துன்மார்க்கனான இவன் சாத்தானினுடைய வல்லமையை பெற்றவன். தானியேல் ஏழாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து எட்டு வரை, வெளிப்படுத்தல் பதிமூன்று ரெண்டில் பார்க்கிறோம். இவன் தன்னை தேவனாக கருதுவான். கள்ள தீர்க்கதரிசி இவனுக்கு உதவுவான். இறுதியில் இஸ்ரவேலர் இவனை எதிர்க்கிறவர்களாக மாறிவிடுவார்கள். அதே போல அனைத்துலக கிறிஸ்துவ அமைப்பின், அதாவது பாபிலோனின் மத பாபிலோனினுடைய வீழ்ச்சியானது அது உபத்திரவ காலத்தின் நடுவில் அனைத்துலக அரசு, அனைத்துலக பணப்பரிமாற்றம், அனைத்துலக மதம் ஆகியவை ஏற்படுத்தப்படும். அனைத்துலக மதத்தின் முன்னணி தலைவர்களாக விளங்குவோர் ரட்சிக்கப்படாது கைவிடப்பட்ட கிறிஸ்தவ மத தலைவர்களாக அவர்கள் காணப்படுவார்கள். அக்காலத்தில் ரோம கத்தோலிக்க சபையின் தலைமையில்தான் உலக சபைகளெல்லாம் ஓர் அணியாகும் என்று கருதப்படுகிறது. தற்காலத்திலையும் இன்றைக்கு அநேக இயக்கங்கள், கரிஸ்மாட்டிக் இயக்கங்கள் இதனுடைய முன்னோடிகளாக காணப்படுகின்றன. பாபிலோனிய உலக சபையானது அந்தி கிறிஸ்துவின் அரியணை ஏறுதலுக்கு மிகவும் உதவி செய்யக்கூடியதாக இருக்கும். பின்பு அந்தி கிறிஸ்து அதை நொறுக்கி விடுவான் என்று சொல்லி நாம் வெளிப்படுத்தின விசேஷத்தை கற்றுக்கொள்ளுகிற போது இதனை கற்றுக்கொண்டோம். அர்கமதான் போர் உபத்திரவ காலத்தினுடைய இறுதியில மெகிதோ குன்று பகுதியில் இஸ்ரவேலருக்கு எதிராக அந்தி கிறிஸ்துவின் தலைமையில் உலக நாடுகள் போருக்கு அணிதிரளும். அப்பொழுது கிறிஸ்து வெளிப்படையாக தோன்றி, இதுதான் இரண்டாவது கட்ட இரண்டாவது வருகையினுடைய இரண்டாவது கட்டம். இயேசு கிறிஸ்து வெளிப்படையாக தோன்றி எதிரிகளை அழைத்து அழித்து இஸ்ரவேலர்களை அவர் மீட்பார் என்பதை வெளிப்படுத்தல் பதினாறாவது அதிகாரம் பதிமூன்றிலிருந்து பதினாறு வரை பார்க்கிறோம். பத்தொன்பதாவது அதிகாரம் பதினொன்றிலிருந்து பதினாறு வரையிலும் மற்றும் இருபத்தி ஓராவது வசனத்திலும் பார்க்கிறோம். சகரியா பனிரெண்டு ஒன்றிலிருந்து ஒன்பது வரை நாம் இவைகளை பார்க்க முடியும். சகரியா பதிமூன்றாவது அதிகாரம் பதினான்காவது அதிகாரங்களிலும் இந்த அர்மகெதோன் போரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. மெகிதோ அந்த குன்று பகுதியில் இஸ்ரவேலருக்கு எதிராக அந்தி கிறிஸ்து தலைமையில் யுத்தங்கள் நடக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவே இஸ்ரவேலுக்கு ஆதரவாக வெளிப்பட்டு அங்கே கிரியைகளை நடப்பிப்பார். அரசியல் பாபிலோன் வீழ்ச்சி. தேவனுடைய வல்லமையினால் இந்த பாபிலோன் அரசு அழியும். உலக பண பொது அமைப்பை மொத்தத்தில் வீழ்ச்சியடைய செய்வார் என்று ஏற்கனவே நாம் கற்றுக்கொண்டோம். வெளிப்படுத்தல் பத பதினெட்டின் படி, அதாவது மத சம்பந்தமான அரசியல் அமைப்பு அந்த பாபிலோனை சாத்தானே நொறுக்கிடுவான். ஆனால் உலக அந்த பண பரிவர்த்தனை செய்கின்ற வியாபாரத்தின் தலைவராக தலைமைத்துவமாக இருக்கின்ற அந்த மாய பாபிலோனிய அரசு ஆண்டவரால் அது அழிக்கப்படும், தேவனுடைய வல்லமையினால் அழிக்கப்படும் என்று பார்க்கிறோம். அதன் பின்பு சாத்தான் கட்டப்பட்டு ஆயிரம் ஆண்டு பாதாளத்தில் சிறை வைக்கப்படுவான் என்று வெளிப்படுத்தல் இருபதாவது அதிகாரம் ரெண்டு மூன்றில் பார்க்கிறோம். அதன் பின்பு உலகமெங்கும் சிதறிய இஸ்ரவேலர்கள் ஒன்றாக கூட்டப்படுவார்கள். மகிமையின் சிங்காசன நியாய தீர்ப்பு உலகத்திலேதானே நடக்கும். வலது பக்கம் நிற்போ ஆயிரம் ஆண்டு ஆட்சிக்கும், இடப்பக்கம் நிற்போ மரண தண்டனைக்கும் அவர்கள் செல்லுவார்கள். இந்த நேரத்தில் ஆயிரம் ஆண்டு ஆட்சி ஆண்டவர் நடத்துவார். பிற உலக மக்களின் நியாய தீர்ப்பு, இஸ்ரவேலரின் நியாய தீர்ப்பை தொடர்ந்து இந்த தீர்ப்பு நிகழும். இம்மக்கள் உபத்திரவ காலத்தில் யூதர்களோடு கூட காண்பித்த தயவு, நியாய தீர்ப்பின் அந்த தயவு வந்து அவர்களுக்கு நியாய தீர்ப்பில் ஒரு முக்கிய இடத்தை பெறக்கூடியதாக இருக்கும். அதை தான் ஆண்டவராகிய Jesus Christ, நான் சிறையில் இருந்தேன் என்னை பார்க்க வந்தீங்க, வியாதியாக இருந்தேன் என்னை விசாரிக்க வந்தீங்க, காவலில் இருந்தேன் என்னை விசாரிச்சிங்க, எந்த காரியங்கள், பசியாக இருந்தேன் எனக்கு ஆகாரம் கொடுத்தீங்க, வஸ்திரம் இல்லாமல் இருந்த வஸ்திரம் கொடுத்தீங்க. இது வந்து உபத்திரவ காலத்தில் யூதர்களோடு கூட காண்பிக்கிற தயவின்படி இது புறஜாதிகளின் மக்கள் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு கிருபை அந்த நாட்களில் காட்டப்படும். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள், உபத்திரவகால இரத்த சாட்சிகள் ஆகியோர் இந்த ஆயிரம் ஆண்டு ஆட்சி தொடங்குகிறதற்கு முன்பாக இவர்கள் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். ஆயிரம் ஆண்டு ஆட்சியில் இவர்களும் பங்கு கொள்வார்கள் என்று தானியேல் பனிரெண்டு ரெண்டில், வெளிப்படுத்தல் இருபதாவது அதிகாரம் மூன்று நான்கில் பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் சபையின் காலத்திற்கு முன்பாக வாழ்ந்த எல்லாருமே அங்கே ரட்சிக்க அங்கே ரட்சிக்கப்பட்ட எல்லாருமே உயிரோடு கூட வந்துடுவாங்க. உபத்திரவ காலத்திலையும் அந்த ஏழு ஆண்டுகளில் இரத்த சாட்சியாய் மரித்தவர்களும் உயிரோடு கூட வந்துடுவாங்க. அதற்கு பின்பாக ஆயிரம் ஆண்டு ஆட்சி இந்த பூமியில் எருசலேமை தலைநகராக கொண்டு ஆயிரம் ஆண்டுகள் ஆண்டவராகிய Jesus Christ ஆட்சி செய்வார். ராஜாதி ராஜாவாக இருப்பார். பரிசுத்த ஆவியானவர் மக்கள் மேல் நிறைவாக ஊற்றப்படுவார். பூமியானது ஏதேனின் அனுபவத்திற்கு திரும்பக்கூடியதாக மாறிவிடும். கோகு மாகோகு போர். அதற்கு பின்பு ஆயிரம் ஆண்டு ஆட்சி முடிவில் சாத்தான் சிறையிலிருந்து விடுதலை பெற்று வருவான். பாதாளத்தில் கட்டி தூக்கி போடப்பட்ட சாத்தான் அங்கிருந்து லூசிஃபர் விடுதலையாகி வருவான். பூமியின் மக்களை கிறிஸ்துவுக்கு எதிராக தூண்டி விடுவான். மக்கள் கிறிஸ்துவுக்கு எதிராக புறப்படும் பொழுது வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அவர்களை அழிக்கும். சாத்தான் நரகத்துக்கு அனுப்பப்படுவான். வெளிப்படுத்தல் இருபதாவது அதிகாரம் ஏழுலேருந்து பத்தின் படி ஏழுலேருந்து பத்து வரையிலும் வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு. புதிய வான பூமி தோற்றத்திற்கு முன்பாக அனைத்து தீயோரும் உயிர்ப்பிக்கப்பட்டு அவரவர் கிரியைகளுக்கு ஏற்ப நரக தண்டனையை பெறுவார்கள். இதுவே இறுதி நியாய தீர்ப்பு. இதுவே இரண்டாவது மரணம். வெளிப்படுத்தல் இருபதாவது அதிகாரம் பதினொன்றிலிருந்து பதினைந்து வரையிலும் பார்க்கிறோம். இதற்கு பின்பாக புதிய வானமும் புதிய பூமியும் மிகவும் மகிமையான தேவ திட்டமாக இது விளங்குகிறது. தேவனுடைய பிள்ளைகள் அளவற்ற ஆனந்த பாக்கிய நிலையை இந்த கால வாழ்வில் பல நிலைகளில் பல அதிகாரங்களை பெற்று பல மகிமையில் அதை அனுபவிக்கிறவர்களாக இருப்பார்கள். பாவத்தால் வந்த அனைத்து சாபங்களும் தொலைந்த நல்ல நாட்களாக அந்த நாட்கள் அமையும். அவற்றுக்கு முடிவோ வீழ்ச்சியோ இல்லை என்பதை வேதத்தில் நம்ம பார்க்கிறோம். அந்த பாக்கியமுள்ள நாளுக்காக தான் இந்த பூமியில் நம்ம வருகிற உபத்திரவங்கள், வேதனைகள், பாடுகள், கஷ்டங்கள் இவைகளினால் கஷ்டப்படுத்தப்படுகிறோம். உலகத்தை ஜெயிக்கிறதற்கு போர் செய்கிறோம். நம்முடைய மாம்சத்தை ஜெயிக்கிறதற்கு போர் செய்கிறோம். சாத்தானை ஜெயிக்கிறதற்கு போர் செய்கிறோம். காரணம், ஒரு பாவத்தினால் வந்த விளைவினால் சாபங்களெல்லாம் தொலைந்து நல்ல நாட்களாக, மகிமையுள்ள நாட்களாக, சந்தோஷமுள்ள நாட்களாக, முடிவில்லாத நாட்களாக, வீழ்ச்சியில்லாத நாட்களாக இருக்கிற அந்த நாளுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று ஒன்றின்படி, ஏசாயா அறுபத்தைந்து பதினேழின் படி, எபிரேயர் ஒன்று பத்திலிருந்து பனிரெண்டின் படி, ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் மூன்றிலிருந்து பதிமூன்றின் படி, ஒன்று கொரிந்தியர் பதினைந்து இருபத்தி எட்டின் படி, புதிய வானம் புதிய பூமி சிருஷ்டிக்கப்பட்ட அந்த பாக்கியமுள்ள அந்த ஆனந்தத்தை பெற்றுக்கொண்டு நம்ம பல நிலைகளில் அவ்வளோ சந்தோஷத்தை அனுபவிக்கிறவர்களாக, கிறிஸ்துவோடு கூட என்றென்றைக்கும் வீற்றிருக்கிறவர்களாக நாம் காணப்படுவோம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியத்தை நமக்காக வைத்து தான் மனுக்குலத்தை ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். நமக்கென்று அவருடைய எல்லா திட்டங்களையும் தொகுத்து வழங்கிய ஒரு வேதாகமத்தை நமக்கு தந்து மனிதனினுடைய விழுந்த அவனுடைய நிர்பந்தமான நிலைமையை மனிதனுக்கு சொல்லி காட்டி ஒரு தெய்வமே மனித அவதாரம் எடுத்து வந்து அந்த விழுந்து போன நிர்பந்தமான நிலைமையிலிருந்து தூக்கி எடுப்பதற்கு தன்னுடைய எல்லா சொட்டு இரத்தத்தையும் சிந்தி இன்றைக்கும் விருத்த கரங்களோடு கூட அரவணைப்பதற்காக காத்திருக்கிற ஒரு நல்ல தகப்பனாக அவர் இருக்கிறார். இதோ வாசற்படியில் நின்று கொண்டு தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனுக்குள்ளே வந்து அவனோடு கூட போஜனம் பண்ணுவேன் என்று சொல்லி ஒரு ஏக்க பாரத்தோடு கூட இருக்கிறவருக்கு நம்முடைய இருதயத்தை திறந்தோம் என்று சொன்னால் வருங்காலத்தில் நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் மிகவும் அதிகமான ஒரு பெரிய பாக்கியமுள்ள வாழ்க்கையை, ஒரு நித்திய ஜீவனை தந்து நித்திய நித்திய காலமாக அவரோடு கூட வாழ்கிற பாக்கியத்திற்கு நம்மை அழைத்து செல்ல விரும்புகிறார். விட்டு கொடுத்து அவருக்கு அர்ப்பணித்து வாழுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.